இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் 18ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் கேட்டை காலை 8:21 வரை, அடுத்து மூலம். திதி தேய்பிறை பஞ்சமி மாலை 5:07 வரை, அடுத்து சதுர்த்தி. கரணம் சைதுலை மாலை 5:07 வரை, பிறகு கரசை. யோகம் பரீகம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நிறங்கள் 9:30லேருந்து 10:30, 4:30லேருந்து 5:30, 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் காலை 8:21 வரை மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனம் தேவை, நிதானம் அவசியம், பொறுமையோடு இருங்கள். இன்று குட் ஃப்ரைடே என்று சொல்லப்படுகிற புனித வெள்ளி.